இருப்பது போதும், வருவது வரட்டும், போவது போகட்டும், மிஞ்சுவது மிஞ்சட்டும். இந்த சலனங்களுக்கு உன் மனம் ஆட்படாமல் இருந்தால் அதுவே பற்றற்ற வாழ்க்கையாகும். பிறிதொருவனுடைய கடமையை ஏற்று அதை நன்றாக செய்தாலும் அதைவிட சிறந்தது தன்னுடைய கடமையிலும் ஈடுபட்டிருப்பதே. அது முறையாக ஆற்றப்படாவிடினும் அதுவே சிறந்தது. இன்று நீ ஒருவரை சாமர்த்தியமாக ஏமாற்றி விட்டோம் என்ற கர்வத்தில் ஆடாதே. ஒரு நாள் விதிவசத்தில் அவராலே நீ ஏமாற்றப்படலாம். பொய்களை வேகமாக நம்பும் உலகம் இது. உண்மையை நிரூபிக்கத்தான் ஆதாரம் கேட்கும். சிந்தித்து செயலாற்றுங்கள். விரக்தியில் நம்மை வீழ்த்த காத்திருக்கும் விரோதிகளின் வியூகத்தை உடைத்தெறிய உதவும் மகத்தான சக்தி மன உறுதி. தர்மத்தின் பாதை. உயிரும் நம்பிக்கையும் ஒன்றுதான். ஒரு முறை பிரிந்தால் அதுவே கடைசி. உன்னை ஒதுக்கும் இடத்திலும், உன்னை வெறுக்கும் இடத்திலும், உன் வார்த்தைகள் மதிக்கப்படாத இடத்திலும், உன் செயல்கள் போலி என கூறும் இடத்திலும் நீ யார் என்று யாருக்கும் நிரூபிக்க தேவையில்லை. உன் மனசாட்சிக்கு நீ உண்மையாக இருந்தால் அமைதியுடன் கடந்து செல். இதுவே இவர்களுக்கு மிகப்பெரிய பதிலை தரும். சிந்தித்து செயல்படுங்கள். இந்த நிலையும் மாறும். சிறு தவறுக்காக ஒருவரை விட்டு விலகாதீர்கள். அதுவே உங்கள் வாழ்வில் பெரும் தவறாக மாறவும் வாய்ப்புள்ளது. இந்த உலகம் உன் முயற்சிகளை கவனிக்காது, முடிவுகளை தான் கவனிக்கும். எல்லா காயங்களுக்கும் நியாயங்கள் தேடிக்கொண்டிருந்தால் நிம்மதி இருக்காது. அடுத்தவர் வலி அறிந்து வாழ்கிறவன் யாரையும் காயப்படுத்தி பார்க்க மாட்டான். அவரது கண்ணீருக்கு காரணமாக இருக்க மாட்டான். நீ விரும்பியதை பிறருக்கு கொடு. அதன் பொருள் என்னவென்றால், நீ பிறரிடம் எதிர்பார்க்கும் அன்பு, மரியாதை போன்றவைகளை பிறர் எதிர்பார்க்கும் முன் கொடுப்பேயானால் உனக்கானது உன்னை தேடி வரும். நடக்கும் கால்களில் எவ்வளவு வித்தியாசம்! ஒன்று முன்னால் என்றால் மற்றொன்று பின்னால். ஆனால் முன்னால் இருக்கும் கால் கர்வப்படவும் இல்லை, பின்னால் இருக்கும் கால் அவமானப்படவும் இல்லை. அவைகளுக்கு தெரியும் நிமிடத்தில் நிலைமை மாறும் என்று. யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலை ஏன்? யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னோடு நான் தான் இருக்கிறேனே, அது போதாதா? காரணம் இல்லாமல் கவலை கொள்ளாதே. காரணம் இருந்தாலும் கலக்கம் கொள்ளாதே. எதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும்.